ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா Actor Natty அவர்கள் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் வந்து JanaNayagan பற்றி ஷேர் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தளபதி விஜயோட அரசியல் பயணத்தை பற்றியும் ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் வந்து கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா JanaNayagan படத்தில் நீங்கள் இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ உங்கள் டேரக்டர் ஆச்சே அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆமாம், என் டேரக்டர் தான், என்னோட படத்தை இயக்குனர் தான். பட் ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த கேரக்டர் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு JanaNayaganல அவர் வாய்ப்பு கொடுத்துருப்பாரு. ஸோ எனக்கு ஏற்ற மாதிரி கேரக்டர் இல்லை, அதனால என்னை கூப்பிடல, ஸோ அதனால் எனக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தெளிவாக சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அவரோட க்ரோத்தை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, ஹெச் வினோத்தோட க்ரோத்தை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது சதுரங்க வேட்டை ஃபஸ்ட்டு படம் பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அப்போவே நான் வந்து இவரை வந்து கணிச்சிட்டேன். ஸோ கண்டிப்பாக வந்து இந்தியாவோட பெஸ்ட்டு டேரக்டர்ஸில் இவரும் ஒருத்தராக கண்டிப்பாக இருப்பார். இப்போ அவர் இருக்கிறாரு. இப்போ வந்து JanaNayagan படம் பண்ணிகிட்டு இருக்காரு. அது ரொம்ப எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இந்தியாவில் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் லெவலில் இருக்கிற டேரக்டர்ஸில் இவரும் ஒருவராக வளர்ந்துருக்காரு. ஸோ அது இப்போ வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி விஜய் ரசிகர் எல்லாருமே வந்து ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க கடைசி படம், தளபதியோட கடைசி படம் JanaNayagan அப்படிங்கிறது. ஸோ அது வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. அதே மாதிரி தளபதியோட அரசியல் பயணத்தை பற்றியும் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக வந்து அவர் பிடிச்சி போகிறாரு. ஸோ அதனால் வந்து அதில் வந்து நல்லாவே பண்ணுவார். ஸோ பிரமாதமாகவே பண்ணுவார். ஸோ ஒரு விஷயத்தை பிடிச்சி பண்ணும்போது அது வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அவன் என்கிட்ட கேட்டிருந்தீங்க அப்படின்னா தளபதியை வந்து நடிச்சுக்கிட்டே படம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஏன்னா நடிப்புங்கிறது ஒரு என்டர்டைன்மெண்ட், அதை வந்து வேறு லெவலில் பண்ணுவார் தளபதி அவர்கள். பட் ஆனால் அவர் வந்து முடிவு பண்ணிட்டார், இந்த படத்தோட போதும், நான் வந்து அதுக்கப்புறம் மக்கள் சேவைக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதையும் சூப்பராக பண்ணிகிட்ருக்காரு, வேறு லெவலில் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவர் பண்ணுறதை பார்த்து மக்கள் வந்து லட்சக்கணக்கில் வந்து தேடி தேடி வராங்க, வந்து பார்க்குறாங்க, அவரை வந்து ரசிக்கிறாங்க. ஸோ அது வந்து நல்லபடியாக நடக்கும். அவர் எடுத்திருக்க முயற்சி வந்து அவரோட எண்ணம் நிறைவேற வந்து எல்லாம் வல்ல இறைவனை வந்து பிரார்த்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட்டிவாக வேறு லெவலில் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கர் கேட்டிருக்காங்க, இப்போ அவர் மேடைகளெல்லாம் பேசுகிறாரு, உங்கள் கூட பழகியிருக்காரு இதுக்கு முன்னாடிலாம் படம் நடிக்கும் போதெல்லாம், அப்போ வந்து இவர் வந்து இப்படிலாம் பேசுவாரா அப்படிங்கிற நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, ஆமாம், அதை பார்க்கும்போது எனக்கு பெரிய ஆச்சரியம், பெரிய ஆச்சரியம்னே சொல்லுவேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா வந்து ஆன் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது தான் அவர் வந்து அப்படி பேசுவார். இப்போ ஆஃப் ஸ்க்ரீனில் லைவாக அப்படி பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குது பார்க்கறதுக்கே. ஏன்னா நம்ம பேசினா அவர் வந்து நூறு வார்த்தை நம்ம பேசணும் அப்படின்னா அவர் ஒரு வார்த்தை இல்லை ரெண்டு வார்த்தை தான் பேசுவார். ஆனால் அவர் இப்படி பேசும்போது கர்ஜனை வேறு லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தளபதியோட அரசியல் பயணத்தையும் வந்து சூப்பராக பேசியிருக்காரு. ஸோ வந்து அவர் அழகாக சொல்லியிருக்காரு. ஸோ அரசியலில் பிரதாம் பிரமாதமாக வந்து பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சப்போர்ட்டிவாக பேசியிருக்காரு நட்டி அவர்கள். ஸோ ரீசெண்டாக அவர் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த படத்துக்கு வந்து நம்ம வாழ்த்துக்கு தெரிவிச்சுட்டு இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.